யகாதுல் பர்கு யஹ்தஃபு அப்சாரஹும் குல்லமா அலாஅ லஹும் மஷவ் ஃபீஹி வஇதா அத்லம அலைஹிம் காமு வலவ் ஷாஅ அல்லாஹு லதஹப பிஸம்இஹிம் வ அப்சாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிட பார்க்கிறது. அந்த மின்னலானது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதன் துணையினால் நடக்கிறார்கள். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழி தெரியாமல் நின்று விடுகிறார்கள். மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வைகளையும் போக்கிவிடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன். கடுமையாக மின்னல் அடிக்கும்போது அதனுடைய ஒளியில் கொஞ்சம் தூரம் அவர்கள் நடந்து போவாங்க. அதுக்கப்புறம் இருள் வந்து படர்ந்துச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே திகச்சு போய் நின்றுவாங்க. இந்த வசனத்தினுடைய இந்த தொடர் இதைத்தான் விவரிக்குது. நயவஞ்சகர்களுடைய நிலைமையும் இப்படி தான் இருக்குது. அவங்கள இறை நம்பிக்கை இதற்கு முன்னாடியே கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சி உண்மை புலப்படும் போதெல்லாம் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அப்பாடா அம்மாடி அப்படின்னு அதை பின்பற்றவும் செய்வார்கள். அந்த ஆறுதலை பின்பற்றி இறை நம்பிக்கை பின்பற்றவும் செய்வாங்க. ஆனால் இன்னொரு சமயத்தில் திடீர்னு அவங்க உள்ளத்தில் சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய உள்ளமெல்லாம் மறுபடியும் இருட்டாயிரும். அப்போ விக்கிச்சு அப்படியே வாழ்க்கையில் நின்றுவாங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி இறை நம்பிக்கை கொள்வது, அது பிறகு நம்பிக்கை இல்லாமல் போகிறது, நடுவில் சந்தேகப்படுறது, இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படிங்கிற மறுமை காட்சி விளக்கப்படுது. அவங்கவுங்க கொண்ட இறை நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒளி கொடுக்கப்படும். நீ ஒரு கிராம் இறை நம்பிக்கை கொண்டிருந்தியா, அதுக்கு தக்கன வெளிச்சம். நீ ரெண்டு கிராம் இறை நம்பிக்கை கொண்டிருந்தியா, அதுக்கு தக்கன வெளிச்சம் அப்படின்னு அவங்கவுங்க கொண்டிருந்த இறை நம்பிக்கையினுடைய அளவை பொறுத்து அவர்களுக்கு வெளிச்சம் அளவாக தரப்படும். சிலர் பல மைல் தூரம் வரை அல்லது அதைவிட அதிகமாக அல்லது அதைவிட குறைவாக பிரகாசிக்கின்ற ஒளியை கூட வழங்க பெறுகின்றார்கள். சிலருக்கு வழங்க பெறக்கூடிய இந்த ஒளி சிறிது நேரம் அணையவும் அதுக்கப்புறம் பிரகாசிப்பதுமாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே ஆஃப் ஆயிரும், அதுக்கப்புறம் ஒளிர் விடும். அந்த மாதிரி சிலர் தமக்கு கிடைத்த ஒளியால் இந்த சிராத்துல் முஸ்தகீம்ங்கிற பாலம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, அது பிறகு நின்றுவாங்க. இன்னும் சில பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒளிங்கிறதே சுத்தமாகவே இல்லாமல் முற்றிலும் அணைந்து போகும். அவர்கள்தான் கலப்படமே இல்லாத நயவஞ்சகர்கள் நல்லா சொல்கிறான். இதை படிக்கும்போது உண்மையாகவே சிரிப்பு வந்துருச்சு. தானும் கெட்டு அடுத்தவனையும் கெடுக்கும் கலப்படமற்றவர்.